இப்போ நம்ம வந்திருக்க ஊர் பேர் வந்து தளவானூர். இது வந்து ஒரு குடவரை கோயில். இது ஒரு பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு குடவரை கோயில். முதலாம் மகேந்திரவர்மன் அவருடைய குடவரை கோயில் தான் இது. நம்ம அங்கே பார்த்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதில் வந்து ரொம்ப முதல் கோயில் அப்படின்றதால நிறைய விதமான புது முயற்சிகள்லாம் இருக்காது. அந்த தூண்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து சதுரம் கட்டு சதுரம் அப்படின்னு விட்டுருப்பாங்க. இந்த தூண்களை பார்த்தீங்கன்னா அந்த தூண்களை அந்த தாமரை பட்டம் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். நான் என்ன கேட்டால் அந்த கோயிலை விட இந்த கோயில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயில். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்குற பிரம்மாண்டமான கோயில்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கோயில் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கோயில். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அடித்தளம் போடுவோம். அது பேர் அதிட்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தாங்குதளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாங்குதளம் கான்செப்ட் முத முத இங்கே தான் வருது. இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா கோயிலுக்கு போகிறது முன்னாடி கீழே இந்த கல் அடுக்கி வச்சு கட்டுறாங்கல்ல, அது பேர் வந்து பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ரக்சர் இங்கே தான் வருது. இது வந்து ஒரு குடவரை கோயில். இந்த குடவரை கோயிலுக்கு பேஸ்மெண்ட் அப்படின்றது தேவையில்லை. ஏன்னா பாறையை குடஞ்சி அப்படியே உருவாக்க போறாங்க. பலர்கள் ஒரு 36 37 குடவரை கோயில் குடஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த எந்த கோயிலுமே வந்து இந்த தாங்குதளம் ஸ்ட்ரக்சர் எதுலையுமே இல்லை. இதுல மட்டும் தான் உங்களுக்கு இருக்கு. இப்போ பாக்குறீங்கல்ல, இது நீங்க பாக்குறது ஒவ்வொன்றுத்துக்கும் கட்டிடக்கலையில ஒரு பேர் இருக்குன்னு வச்சிங்களா. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல வந்து இதை வந்து பாதபந்த தாங்குதளம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாதபந்த அதிட்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் தான் வந்து பெரிய கோயிலே தாங்கும். நீங்க அடுத்த முறை எந்த கோயிலுக்கு போனாலும் பாருங்க, கீழே அந்த பேஸ்மெண்ட்ல இதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து முப்பட்டை குமுதம்னு சொல்லுவாங்க. அதாவது இது 3 பட்டை இருக்கும், 1 2 3, முப்பட்டை குமுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே இருக்குது ஜெகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பட்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் கம்புன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்ட்ரக்சரும் வரும். இதுதான் வந்து அந்த பாதபந்த அதிட்டானம் சொல்லுவாங்க, அந்த தாங்குதளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு நம்ம பார்க்குற எல்லா பிரம்மாண்டமான கோயில்களுக்கும் இருக்கும். இது இல்லாம பெரிய கோயில் எதுவுமே கட்டவே முடியாதுன்னு வச்சுங்களா. இதான் அடித்தளம். அந்த அந்த தாங்குதளம் ஸ்ட்ரக்சர் முத முத வந்து நம்ம தளவானூர் கோயில் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை இவங்க இதில் ட்ரை பண்ணாம போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்க பாக்குற பிரம்மாண்டமான கோயிலுக்கு தாங்குதளம் இருந்தா இல்லாம போயிருக்கும் வச்சுங்களா. இதுக்கு வரும் வச்சுங்களா. இந்த குடவரை கோயிலுக்கு தாங்குதளம் அப்படின்றது தேவையில்லை. நீங்க பார்த்த மாதிரி ஒரு பாறையை குடஞ்சி உள்ளார போய் ஸ்ட்ரக்சர் கட்டிடலாம். ஆனா இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன் வந்து ட்ரை பண்ணிருக்காரு, இது மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காரு. அந்த விஷயத்தை தான் பின்னாடி வந்த பல்லவர்கள் வந்து கற்றளி கோயில் கட்டும்போது பயன்படுத்துனாங்க. அதை சோழர்கள் வந்து பெரிய டெவலப் பண்ணாங்க. பின்னாடி வந்த நாயக்கர்கள் அதை வந்து இன்னும் பெருசாக டெவலப் பண்ணாங்க வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க பாக்குற இந்த தாங்குதளம் பாதபந்த அதிட்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாதபந்த தாங்குதளம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பட்டை குமுதம், ஜெகதி, பட்டிகை அப்படின்னு இதுல வரும் வச்சுக்கலாம். அடுத்து இந்த ஒரு கோயில்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல பாருங்க, இது உங்களுக்கு தெரியுதா? அது இந்த தோரணை அழகா இருக்குல்ல உங்களுக்கு. இது வந்து திருவாசி அப்படின்னு சொல்லுவாங்க வச்சுங்களா. இந்த ரெண்டு பக்கத்துலயும் வந்து மகர மீன் இருக்கு. இது வந்து மகர மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு மகர மீனோட வாயில இருந்து தோரணை வரும். அந்த தோரணை ரெண்டும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் சேரும். அங்க ஒரு மேடை இருக்கும். அந்த மேடைக்கு மேல ஒரு கந்தர்வர் அப்படி இல்லைன்னா பூதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இசைவாணர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு பேர் ஒருத்தவங்க ஒரு வரலாற்று சொல்லுவாங்க. கந்தர்வர்னு சொல்லுவாங்க, இசைவாணர்னு சொல்லுவாங்க, பூதம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மீன்களுக்கு மேலேயும் ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த ரெண்டு மேடைக்கு மேலேயும் உட்காந்துருப்பாங்க. இந்த என்டையர் ஸ்ட்ரக்சரை வந்து மகர தோரணை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க பாக்குற நிறைய கோயில்ல கண்டிப்பா அந்த மகர தோரணையை பார்த்திருப்பீங்க. அந்த மகர தோரணை முதன் முதலா வந்து டிசைன் பண்ணப்பட்ட இடம் நீங்க பாக்குற இந்த இடம்.
இந்த மகர தோரணை ரொம்ப அழகா இருக்கும். ரெண்டு மீனும் மகர மீன், அந்த மகர மீன் சொல்லுவாங்க. அந்த மகர மீனோட வாயிலேருந்து திருவாசி வந்து மேடையில சேரும். அதுல வந்து ஒரு கந்தர்வர் உட்காந்துருப்பாரு. அங்க மேல இருக்க 5 தலைகள் இருக்குல்ல, அது வந்து கூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கந்தர்வர்கள் அப்படின்னுவாங்க, 5 கூடு அப்படின்னுவாங்க. இதுல இந்த ஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த பல்லவ முதலாம் மகேந்திரன் குடவரை பாத்தீங்கன்னா மலையோட சரிவுல தரைக்கு தரையை ஒட்டி இல்லாம மேலேயும் இல்லாம ஒரு நடுவுல இருக்கும் பாருங்க. இது கூட ஒரு 4 அடி மேலதான் உங்களுக்கு குறைஞ்சிருக்காரு பாருங்க. இது பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி இதோட வாயில் இருக்கு. நீங்க பாக்குற வாயில் தெற்கு நோக்கி இருக்கு. ஆனா கருவறை பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கும். அதாவது கோயிலூரா நீங்க போயிட்டு லெஃப்ட் தேர்ந்து திரும்பினா தான் கருவறையை பாக்குற மாதிரியே உங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும். இது எல்லாமே வந்து பாறையை குறைஞ்சி ஒவ்வொன்றா குறைஞ்சி குறைஞ்சி உருவாகியிருக்காரு. நான் சொன்ன மாதிரி இங்க இதுக்கு பக்கத்துலயே ஒரு ஏரி இருக்கு, தளவானூர் ஏரி, பெரிய ஏரி இந்த சைடுல இருக்குன்னு வச்சுங்களேன். தண்ணி அவங்க வேணுன்றதால தளவானூர் ஏரி உருவாக்கியிருக்காங்க. இங்க 2 தோரபலர்கள் இருப்பாங்க வச்சுங்களேன். அங்க பார்த்த மாதிரி இந்த தோரபலர் இல்லாம இவங்க கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த பனை ஓலை குண்டலம், சரப்பள்ளி, முப்புரி நூல் இது எல்லாமே போட்டிருப்பாங்க. அந்த கிரீடம் எல்லாமே நல்லா இருக்கும் வச்சுங்களேன். உள்ளார 2 வாயில்காரர் இருப்பாங்க. இது 2 பேரும் தோரபலர் இருக்காங்க. உள்ளார 2 வாயில்காரர் இருப்பாங்க. அவங்களோட முகம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். நீங்க முகத்தை நல்லா உன்னிப்பா கவனிச்சா தெரியும். இவங்களுக்கும் அவங்களுக்கும் நல்லா கொஞ்சம் வித்தியாசம் காட்டியிருப்பாங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும். அவங்க நம்மளை வர இருக்கிற வணக்கம் சொல்ற மாதிரி இருக்கும் உள்ளார. சரிங்களா? இதுல வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது. இது வந்து பல்லவ கிரந்த கல்வெட்டு. இதுல வந்து என்னன்னா சத்துருமல்லன் அப்படின்ற ஒருத்தர் வந்து இந்த சிவனுக்காக இந்த கோயிலை எழுப்பியிருக்காரு. சத்துருமல்லேஸ்வரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. நரேந்திர சத்துருமல்லன் அப்படின்னு இந்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. சத்துருமல்லன் அப்படின்ற பட்டப்பேர் வந்து முதலாம் மகேந்திரனுடைய பட்டப்பேர் அப்படின்றதால இந்த குடவரையை குறைஞ்சது முதலாம் மகேந்திரவர்மன் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நரேந்திரன் அப்படின்ற இந்த சத்துருமல்லன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய படைகளை கொண்டு எதிர்நாட்டு படைகள் எல்லாரையும் அடிபணிய வச்ச ஒரு பெரிய மாவீரர். அவரு சிவனுக்காக வந்து சத்துருமல்லன் ஆகிய அவர் வந்து சிவனுக்காக ஒரு குடவரை கோயிலை எழுப்பியிருக்காரு. அந்த குடவரை கோயில் தான் நீங்க பாக்குறது, சத்துருமல்லேஸ்வரம் அப்படின்னு அந்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் வடமொழி கல்வெட்டு, பல்லவ கிரந்தத்தை எழுதப்பட்டிருக்க கல்வெட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கல்வெட்டை வந்து பிற்காலத்துல வந்து உள்ளார மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு 200 வருஷம் போனதுக்கு அப்புறம் இந்த கல்வெட்டுல என்ன செய்ய சொல்லியிருக்கோம் அது தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. 15 கல்வெட்டு உள்ளார அந்த தூண்ல இருக்குன்னு வச்சுங்களா. அது மாதிரி யாரும் பெருசா எங்கேயும் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. ஒரு கல்வெட்டை திருப்பி வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு எங்கேயுமே இல்லை. ஆனா இங்க மட்டும் பார்க்கலாம், ஒரு வடமொழி கல்வெட்டை தமிழ்ல வந்து மறுபடியும் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாங்க. அது யார் மொழிபெயர்ப்பு செஞ்சாங்க அப்படின்ற பேரோட அதை மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாங்க. இல்லைன்னா அந்த நரேந்திரன் அப்படின்றவரு தன்னுடைய படை வலிமையை கொண்டு எதிர்நாட்டு படைகள் எல்லாத்தையும் அடிமை வீழ்த்திய ஒருவர் வந்து சத்துருமல்லன் ஆகிய அவர் வந்து சிவனுக்காக ஒரு கோயில் எழுப்பியிருக்காரு, சத்துருமல்லேஸ்வரம் அப்படின்னு இந்த கோயிலை குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? உள்ளார போய் பார்க்கலாம், நல்லா இருக்கும் வாங்க. இதை பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மேல அங்க போலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த குடவரை கோயில்லாம் செஞ்சில குடையப்பட்டதுக்கான காரணம் இன்னொரு காரணமும் இருக்கு. செஞ்சி அந்த காலகட்டத்துல வந்து இந்த சமணருடைய வாழ்விடமா இருக்கும். செஞ்சில இருக்க ஒவ்வொரு பாறையிலும் ஒவ்வொரு குகையிலையும் வந்து சமணர்கள் இருப்பாங்க. அந்த சமணர்கள் இருந்த இந்த முதலாம் மகேந்திரரும் முதல்ல சமண சமயத்துல தான் இருந்தாரு. சமண சமயத்துல இருந்தா பின்னாடி வந்து இந்த சைவ சமயத்துக்கு அவர் மாறுறாரு. அப்படி மாறும்போது சமணருடைய ஆதிக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குடவரையை குறைஞ்சிருப்பாரு. இது நம்ம அப்படியும் எடுத்துக்கலாம். இங்க மேல சமணருடைய ஒரு குகை இருக்கு. இந்த குகையில சமணருடைய ஆதிக்கம் இருக்குன்றதால இங்க குடவரையை குறைஞ்சிருக்கு. இதே மாதிரி அங்கங்க நம்ம பாக்குற இடங்கள்லாம் இருக்கும். சீயமங்கலத்துலயும் அப்படிதான் இருக்கும். சீயமங்கலத்துலயும் பக்கத்துல ஒரு சமணருடைய பள்ளி இருக்கும், அங்கதான் குறைஞ்சிருப்பாரு. திருநாதர் குன்று பக்கத்துல மேலச்சேரி குடவரை குறைஞ்சிருப்பாரு. சமணருடைய ஆதிக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த குடவரையை குறைஞ்சிருப்பாரு. இதெல்லாம் வந்து நீங்க உன்னிப்பா கவனிச்சதும் தெரியும். இது வந்து இந்த ரெக்கார்ட்லயும் இருக்காது. ஆனா நீங்க கவனிச்சா தெரியும் எங்க சமண ஆதிக்கம் இருக்கும். அவரே சமண சமயத்துல தான் இருந்தாரு. சமண சமயத்துல இருந்து தான் வந்து அடுத்த வந்து சைவ சமயத்துக்கு மாறுவார். உங்களுக்கு இது ஏஎஸ்ஐ கோயில் அப்படின்றதால இங்க வந்து பூசாரி இருக்க மாட்டாங்க. இப்படியே பழமையா இருக்கும், நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். முக்கியமா வந்து இப்ப நீங்க கருவறைக்குள்ளார பாக்குற சிவலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பாறையில செய்யல, அதாவது வெளியே செஞ்சு உள்ளார எடுத்துட்டு வந்து அசம்பிள் பண்ணிருக்காங்க. அதாவது வந்து லிங்கத்தையும் பானத்தையும் தனித்தனியா, ஆவுடை தனியா எடுத்து வந்து உள்ளார வச்சு செட் பண்ணிருக்காங்க 1400 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, மேலச்சேரி குடவரை கோயில் அடுத்து போவோம். அங்க பாத்தீங்கன்னா தாய் பாறையிலே செஞ்சிருப்பாங்க. அதாவது வந்து வெளியே இருந்து ஒரு பாறையில செஞ்சு எடுத்துட்டு வராம உள்ளாரையே இருக்க தாய் பாறையிலே செஞ்சிருப்பாங்க. இந்த தூண்களும் பாத்தீங்கன்னா வந்து இந்த சதுரம் கட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த போதிகைலாம் பாத்தீங்கன்னா வந்து அங்க சிம்பிளா 2 போதிகை இருக்கு அப்படின்னா இந்த பக்கத்துல 4 போதிகை வந்து கொஞ்சம் அந்த போதிகையிலே கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு நகர்த்திருப்பாங்க இதை. அதாவது அந்த கோயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து ட்ரை பண்ணி அடுத்த இடத்துக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. அது நார்மலா இருக்கிறத இதுல கொஞ்சம் இன்னும் மெருகேத்திருப்பாங்க, அடுத்த கோயில் இன்னும் மெருகேத்திருப்பாங்க. அப்படியே அந்த 36 குடவரை கோயிலையும் ஒன்று ஒன்றா கொஞ்சம் மெருகேத்திட்டே இருப்பாங்க. இப்போ டீட்டெயில்ஸ் சொல்றேன். இந்த கோயிலுடைய காலமே 1400 ஆண்டுகள் தான். இப்போ ஆனால் ஒரு யூடியூப்ல இல்லாட்டி ஒரு இடத்துல போறீங்க அப்படின்னா இந்த கோயில் 2000 வருஷம் 3000 வருஷம் பழமையானது அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறாங்க. நம்மளும் ஏத்துக்கிறோம். ஆனா வரலாறு ரீதியாவே இந்த கோயிலோட வயது 1400. கிபி 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னா 600 செலவு பண்றீங்க போறீங்க, இது மாதிரி கோயிலுக்கு வாங்க. சிவராத்திரி அப்போ இது மாதிரி கோயிலெல்லாம் விளக்கேத்தி கொடுங்க. நாங்கெல்லாம் ட்ரை பண்ணுவோம். அப்படி சிவராத்திரி அப்போ வந்து இது மாதிரி கோயிலெல்லாம் விளக்கேத்தி தருவோம். நீங்க போகிற பெரிய பெரிய கோயிலோட பழமையான கோயில் இதெல்லாம். இப்போ நீங்க ஒரு கோயில் பெரிய பிரம்மாண்டமான கோயிலும் போறீங்க, 300 வருஷத்துக்கு 400 வருஷம் முன்னாடி தான் அவங்க செஞ்சிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. அதோட பழமையான கோயில் இல்ல. உங்களுக்கு பக்தி வயசு இல்லாட்டி வந்து உங்களுக்கு சிவனோட அருள் வேணும்னா அப்போ உங்களுக்கு இங்க இது மாதிரி கோயில் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதை நோக்கி ஏன் வர மாட்டேன்றீங்க அப்படின்றதான் நம்ம கேள்வி. இதை நோக்கி வாங்க பாருங்க இந்த இடமே. இன்னொரு இதுக்கு அடுத்து மேலச்சேரி குடவரை கோயில் கூட்டம் போறோம். அது பாருங்க இன்னும் அழகா இருக்கும். வணக்கம் சொல்ற மாதிரி குடஞ்சிருப்பாங்க. அவங்க முகம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். விபூதி கொடுத்துருப்பாங்க. வாங்க அளவு அப்படின்னுவாங்க. அந்த அணிகலன் நான் சொன்ன பாருங்க, அப்படியே பாருங்க அழகா இருக்கும் பாருங்க. அவங்க போட்டிருக்க மகுடம் வந்து ஜடா மகுடம், காதுல வந்து
இப்ப ஏதாவது அது மேல தடவிருக்காங்களா?
விபூதி போட்டிருக்காங்க, விபூதி போட்டு வச்சிருக்காங்க.
புதுசா இருக்கு.
புதுசா ஜடா மகுடம், காதுல பனை ஓலை குண்டலம், கழுத்துல அந்த சரப்பளி, அந்த முப்புரி அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப தெளிவா அழகா.
பூஜையெல்லாம் நடக்குது போல இருக்குங்க, மாலைலாம் போட்டிருக்காங்க.
பூஜை எப்படின்னா ஒரே ஒரு பூசாரி இருக்காரு, அந்த அவர் மட்டும் வந்து பூஜை பண்ணிட்டு போவாரு. ஆனா மக்கள் கிரௌடு பெருசா வராது.
இது பாருங்களேன், இது வந்து வெறும் உளியும் சுத்திய வச்சு உள்ளார எவ்வளோ நீட்டா வந்து அந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு ஷைனிங்கா இருக்கும். இவ்வளோ ஒரு ஃபினிஷிங் எப்படி கொடுத்துருக்காங்க வெறும் உளியும் சுத்திய வச்சு அப்படின்ட்டு. இது ஒரு அறை, இது வந்து 15க்கு 22 அப்படின்னு ஒரு ரெக்கார்ட்ல இருக்கு. அப்படின்னா பாத்துங்க இவ்வளவு பெரிய அறையை உருவாக்கி இருக்குங்க. பாதை வந்து பாத்தீங்கன்னா வந்து தொல்லியல் துறை போட்டு கொடுத்த பாதை. அப்ப இதுக்கு முன்னாடி பாதை எப்படி இருக்குன்னா ரெண்டு பக்கத்துல ஏற மாதிரி படிக்கட்டு இருக்கு பாருங்க, அப்படி ஏற மாதிரி அப்படி ஏற மாதிரி. இப்ப பெரிய கோயிலாம் போனீங்கன்னா ரெண்டு பக்கத்துல ஏற மாதிரி படிக்கட்டு இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர் இதுல வந்து உங்களுக்கு வருது பாருங்க. இதுதான் ஆரம்பம் உங்களுக்கு. ஒருவேளை இவங்க இதை ட்ரை பண்ணவே இல்லைங்க அப்படின்னா நீங்க இன்னைக்கு பாக்குற பெரிய கோயிலுக்கு அடித்தளம் இல்லாம இருந்திருக்கு. அடித்தளமே எல்லாமே எப்படி கோயில் கட்ட முடியும்? ஒரு கோயில் அஸ்திவாரமே இல்லை, எப்படி கட்ட முடியும்? அந்த அஸ்திவாரம் இப்படிதான் இருக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரா கொடுத்துருக்காங்க இவங்க. இந்த முப்பட்டை கும்புதம் நீங்க எல்லா கோயிலும் முப்பட்டை கும்புதம் இல்லாம ஒரு கோயில் இருக்கவே இருக்காது. அந்த முப்பட்டை கும்புதம் வந்து அது பேர் குமுதனே எடுத்துக்கங்க. 3 பட்டர் தான் முப்பட்டை குமுதம். வரியா இருந்தா வரி குமுதம் அப்படின்னுவாங்க. உருளை வடிவிலையும் உங்களுக்கு இருக்கும். அது குமுதம் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆனா அந்த குமுதம் இல்லாம இருக்காது. அந்த பட்டிகை சொல்றோம்ல, அந்த பெருசா தடிமா இருக்குல்ல, அந்த பட்டிகையில தான் எல்லா கல்வெட்டுமே வெட்டுவாங்க. எல்லா கோயிலும் பார்க்குற கல்வெட்டு எல்லாமே அந்த பட்டிகையில தான் வெட்டுவாங்க. கீழே ஜெகதி அப்படின்னுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் இருக்கும். அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான்.